அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் மன்னார் வளைகுடாவின் வடக்கு பகுதியில் காணப்பட்ட ஆழ்ந்த தாளமுக்கமானது தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தின் கரையை அஹ், ஊடறுத்து சென்று கொண்டிருக்கின்றது. இதேவேளை தென் சீன கடல் பிராந்தியத்திலிருந்து தாய்லாந்து வளைகுடா ஊடாக அந்தமான் பகுதிக்கு நாளைய தினம் மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வர இருக்கின்றது. அது எதிர்வரும் பதினைந்து பதினாறாம் தேதி அளவில் வட இலங்கை பாக் ஜலசந்தி அண்மையின் ஊடாக அஹ், செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை இன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு இலங்கை வளிமண்டலவியல் ஆராய்ச்சி திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையில் வடக்கு, வடமேற்கு, வடமத்திய மாகாணங்களின் சில பகுதிகளில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படுவதுடன் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மாலை வேளைகளில் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில பிரதேசங்களில் முக்கியமாக ஊவா மாகா மாகாணத்தின் சில பகுதிகளிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் திருகோணமலை முதல் முல்லைத்தீவு, காங்கேசன்துறை, மன்னார், புத்தளமூடான நீர்கொழும்பு வரையான கடல் பிராந்தியங்களில் அவ்வப்போது மழை காணப்படும். இக்கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசுவதுடன் இந்த காற்றின் வேகமானது ஏனைய கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபது கிலோமீட்டர் முதல் இருபத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் மேற்கூறப்பட்ட கடற்பிராந்தியங்கள் அப்ப அவ்வப்போது கொந்தளிப்பாகவும் காணப்படும். அத்துடன் இன்று காலை எட்டு முப்பது மணியுடன் முடிவடைந்த கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் யாழ்ப்பாணம் பகுதியில் ஐம்பத்தி நான்கு தசம் ஒன்பது மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும், மன்னார் மாவட்டத்தின் சில பகுதிகளில் இருபத்தி நான்கு தசம் மூன்று மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒன்று தசம் ஒரு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும், வவுனியா பிரதேசத்தில் ரெண்டு தசம் ஐந்து மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும் பதிவு செய்யப்படும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.